இன்றைக்கி Sarasus food products office visit தான் வந்தாங்க. இன்றைக்கி வந்து பல்க் ஆர்டர் தான் எல்லாமே பேக் ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், ராகி முளைக்கட்டின மாவு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அதுக்கு வந்து பேக் ஆகி இருக்குது. அப்புறம் கோதுமை மாவு இங்கேயும் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனியாக இதுவும் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. கோதுமை வந்து ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி அரைச்சி கொடுப்போங்க. நல்லா களைஞ்சி காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி அரைச்சி கொடுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி, இந்த இட்லி பொடி வந்து ஆர்டருக்கு தான் நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், இதுவுமே வந்து பல்க் ஆர்டருக்கு தான் நாங்கள் இட்லி பொடி அரைச்சி வச்சுருக்கோம். 10 கிலோ 20 கிலோ இந்த மாதிரி வந்து மொத்தமாக ஹோட்டலுக்குமே எங்ககிட்ட வாங்குறாங்க. கேரளா, திருச்சி, தஞ்சாவூர் இந்த மாதிரி இடத்துல இருந்து வாங்குறாங்க. இன்றைக்கி பல்க் ஆர்டர் தாங்க எல்லாமே பேக் ஆகிருக்கு. இந்த இடத்துல இருக்கிறதுமே வந்து ஒரு ஷாப்புக்காக தான் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இந்த மாதிரி எல்லாமே வந்து இப்போ பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் ராகி முளைக்கட்டினது ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்குங்க. முருங்கைக்கீரை பொடிக்கும் இன்றைக்கும் கொஞ்சம் எல்லாம் காய வச்சு வச்சுருக்காங்க. நல்லா தண்ணியில் அலசிட்டு தண்ணி வடிஞ்சோன்னா உருவி போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி அதுவும் புட்டுக்கு காஞ்சிட்டு இருக்குங்க. கருவேப்பிலை சம்பாத்தலை வாங்கி இந்த மாதிரி நிழல்லையே உணர வச்சு வச்சுருக்கோம். இது வந்து எள்ளுங்க. எள்ளு வந்து இட்லி பொடிக்கும் வேணும், எள்ளு பொடிக்கும் வேணும். அதனால் எள்ளு வந்து சுத்தமான எள்ளு வாங்கி, நாட்டு எள்ளு வாங்கி நல்லா களைஞ்சி அரிச்சிட்டு தண்ணியை வடித்து இந்த மாதிரி நிழல்லையே காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சன்லைட்டில் வைப்போம். இந்த மாதிரி ஆஃபீஸில் வந்து ஃபுல்லாக எல்லாம் ஒர்க்கு நடந்துட்டு இருக்குங்க. இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிக்ஸு, முறுக்கு மாவு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஆர்டருக்கு இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் இடியாப்ப மாவு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆவியில் வேக வச்சு எடுத்து கொட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாக சளிச்சாச்சுங்க. இதை வந்து இனிமேல் வந்து நிழல்லையே காய வைக்கணும். இந்த மாதிரி வந்து நாங்கள் செட்டிநாடு முறைப்படி தான் இடியாப்ப மாவு ரெடி பண்ணுறோம். இதில் புட்டு பண்ணலாம், கொழுக்கட்டை பண்ணலாம், இடியாப்பம் எல்லாமே செய்யலாங்க. கார கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, இட்லி பொடி எல்லாமே வந்து எங்ககிட்ட ஸ்டீல் கண்டெய்னர்ஸில் தான் இருக்குங்க. நீங்கள் எப்போ ஆர்டர் கொடுக்குறீங்களோ அப்போ தான் நாங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்து வைப்போம். அதே மாதிரி மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, பஜ்ஜி மிக்ஸு, அடை மிக்ஸு, உளுந்தங்கஞ்சி மாவு, ராகி நட்ஸு, ராகி பவுட்ரு எல்லாமே பாருங்கள் இந்த மாதிரி ஸ்டீல் கண்டெய்னர்ஸில் தான் இருக்கும். மொத்தம் 32 வகையான பொடி வெரைட்டிஸ் நாங்கள் ரெடி பண்ணுறோங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
நாங்கள் பேக் பண்ணி ஸ்டாக் வைக்கிறதே இல்லைங்க. ஸ்டீல் கண்டெய்னரில் மட்டும்தான் ஸ்டோரேஜ் வச்சுருக்கோம். அன்னன்னைக்கு என்ன தேவைன்னு சொல்கிறாங்களோ நாங்கள் அப்போதைக்கு பேக் பண்ணி தான் இந்த மாதிரி கொரியருக்கு அனுப்பிச்சிட்ருக்கோங்க.
எங்ககிட்ட என்னென்ன பொடி வெரைட்டிஸ் ரெடி ஆகுது அப்படிங்கிறத நான் ஃப்ளையர்லேயும் கொடுக்குறேங்க.
இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க.
இந்த மாதிரி தான் சுத்தமான சுகாதாரமான முறையில் எங்கள் Sarasus food products ஆஃபீஸில் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. கொரியர் நீட்டாக பேக் பண்ணி உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி நாங்கள் அனுப்பி வைப்போம். இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.